என் பேசிட்ட மன்னாடி பகுதியை சேர்ந்த வடக்குடு கிராமத்தை சேர்ந்த விவசாயி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஸ்ரீபயர் கம்பெனிலேருந்து வந்து எங்கள் வேலை டெமோ ரெண்டு செட் டெமோ போட்டுருந்தாங்க பயிரோட ரெண்டு டெமோ போட்டு போயிட்டாங்க திரும்ப ஒரு பத்து நாள் கழித்து பார்க்கும்போது அந்த பயிர் என்ன சின்னா அது பையன் அந்த டெமோ போட்ட மருந்து என்னென்னா இன்டி இன்டீஸும் ஆலோசிப்பேன் அது ரெண்டுமே அப்ளை பண்ணியிருந்தாங்க இப்போ பத்து நாள் கழித்து பார்க்கும்போது மண் நல்லா மாறி மண் நல்லா லூஸாக இருக்குது பயிர் நல்லா வளர்ந்துருக்கு நல்லா பச்சை கொடுத்துருக்கு வேர் வளர்ச்சி நல்லா இருக்கு இது பாருங்கள் அப்ளை அந்த இண்டியர் இதுவும் வளர்ச்சி போடாத பயிர் இது இது வேரும் வளர்ச்சி இல்லை பயிரும் வளர்ச்சி இல்லை வேரல்கள் நோய் மாதிரி தெரியுது ஆனால் இது வந்து அது ரெண்டு மருந்தும் அப்ளை பண்ண பயிர் பயிர் நல்லா வளர்ச்சி இருக்குது வேர் நல்ல வளர்ச்சி மண் நல்லா மாறி இருக்குது சாயில் அப்படியே லூஸாக இருக்கு இப்போ அப்ளை பண்ணாத இடத்துக்கும் இதுக்கு நடந்து பார்த்தோம்னால வித்தியாசம் நல்லா தெரியுது இது கண்டிப்பாக எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தலாம்